இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கறி மசால் பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கறி மசால் பொடியை வச்சு எல்லா வகையான மசால் குழம்பும் செய்யலாம். அதாவது நான்வெஜ்ஜு, வெஜ்ஜு, இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் நம்ம செய்கிற குருமாவுக்கும் இந்த கறி மசால் பொடியை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். நான் 1 கிலோ கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இப்போ அரை அரை கிலோவாக அதை நம்ம நல்லா வறுத்துக்கலாம். அரை கிலோ கொத்தமல்லி சேர்த்திருக்கேன். இது நல்லா நம்ம சுருக்குன்னு கையில் நம்ம எடுத்து பார்த்தோம்னா சுருக்குன்னு ஆகிற அளவுக்கு இருந்தால் போதும். அந்த அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துருச்சு. நம்ம வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்தது இன்னொரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கை பொறுக்கிற சூடு வந்தால் போதும், நம்ம எடுத்துடணும். இதை ரொம்பவும் வறுக்கக்கூடாது. இப்போ இதுவும் வறுபட்டுருச்சு. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதே கடாயில் கிராம்பு 10 கிராம், மராத்தி மொக்கு 10 கிராம் சேர்த்திருக்கேன். நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ரெண்டையும் நல்லா வறுத்துக்கலாம். கை பொறுக்கிற சூடு வந்தால் போதும், நம்ம இதை எடுத்து வேறு தட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்தது ஸ்டார் அனீஸ் வந்து 5 கிராம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா கை பொறுக்கிற சூடு வந்தோடனே எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஏலக்காய் ஒரு 15 எண்ணிக்கை போட்டிருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கலாம் நம்ம. அது நல்லா வறுபடட்டுன்னு, இது கொஞ்சம் நல்லா வறுபடணும் ஏலக்காய். இப்போ வறுபட்டுருச்சு. அதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கசகசா 50 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சிம்மில் வச்சு லைட்டாக வறுத்துக்கலாம். இதுவும் வறுபட்டுருச்சு. இப்போ தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது ஜீரகம் 100 கிராம் எடுத்திருக்கேன். ஜீரகமும் நல்லா கை பொறுக்கிற சூடு நல்லா சுருக்குன்னு சூடு வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போ இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ சோம்பு 100 கிராம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா நம்ம வறுத்துக்கலாம். எல்லாமே நம்ம நல்லா கையில் சுருக்குன்னு ஆகிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதையும் நம்ம நல்லா வறுத்தாச்சு. இப்போ வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிளகு 100 கிராம் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். கை நல்லா சுருக்குன்னு சூடாகிற அளவுக்கு நல்லா வறுபடணும். இப்போ அதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து பட்டை வந்து நான் வந்து ஒரு 20 எண்ணிக்கை போட்டிருக்கேன்.
20 எண்ணிக்கைனா 50 கிராம், 50 கிராம் பட்டை சேர்த்து அதையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதுவும் வறுப்பட்டுருச்சு. இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அரிசியும் 50 கிராம் போட்டிருக்கேன். இதுவும் நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை நல்லா நம்ம வறுத்துக்கலாம் அரிசியை. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ நம்ம இப்போ இதுவும் வறுப்பட்டுருச்சு, வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு 25 கிராம் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம நல்லா லைட்டாக செவக்கிற அளவுக்கு வறுப்பட்டோன்னே அதையும் எடுத்து மாற்றிக்கலாம். உளுந்து 25 கிராம் எடுத்திருக்கேன். அதுவும் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ பிரிஞ்சி இலை ஒரு 20 இலை எடுத்திருக்கேன். அதையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். கல்பாசி 5 கிராம் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம லைட்டாக சுருக்குன்னு சூடேற அளவுக்கு ஆனோடனையும் எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ இது வந்து ரோஜா இதழ்கள் வந்து 5 கிராம் எடுத்திருக்கேன். அதையும் லைட்டாக ஒரு ஒரு வறுத்து மாற்றிக்கலாம். மிளகாய் வந்து 150 கிராம் எடுத்திருக்கேன். இது நல்லா காரமாக இருக்கும், அதனால் நான் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா வறுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் உப்பு ஒரு கை அளவுக்கு போட்டு அதையும் வறுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நாம் கருவேப்பிலை வந்து நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம், மணமாக நல்லாயிருக்கும். நான் 2 கை 3 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். எல்லாமே வறுத்து சேர்த்தாச்சு. இப்போ ஆறுட்டுன்னு நம்ம இதெல்லாம் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து ஆற வச்சுருக்கணும். நம்ம ஆற வச்சு அள்ளி வச்சுருக்கேன் நான் பிளேட்டில். பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக நல்லா வந்திருக்கு. நல்லா மணமாகவும் இருக்குது. இந்த கறி மசால் பொடி வந்து எல்லா குழம்புக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது முட்டை வறுவல், chicken, mutton gravy, paneer gravy எல்லாத்துக்குமே இது நம்ம சேர்த்துக்கலாம். வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறதுல இது ஒன்று சேர்த்துனாவே நம்ம போதும். இந்த மாதிரி ஒரு பொடி சேர்த்துனாவே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சி இப்போ இந்த மாதிரி ஒரு செம்படத்தில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்படி பெரிய செம்படத்தில் போட்டு எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு சின்ன பாத்திரத்தில் வெளியில் வச்சுக்கலாம். சின்ன செம்படமாக ஒன்று எடுத்து அதில் போட்டு வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். அப்போ தான் பூச்சி பிடிக்காமல் இருக்கும்.
நம்ம வெளியிலேயே வைக்கிறதா இருந்தால் ஒரு 3 மாதம் டு 4 மாதம் எதுவுமே கெடாமல் பூச்சி பிடிக்காமல் இருக்கும். அதுக்கு மேலே கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து எல்லா வகையான குருமாவுக்கும் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். இந்த ஒரு பொடி போட்டால் போதும், நீங்கள் வேறு எதுவுமே சேர்த்த தேவையில்ல. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.